அண்மையில் பாண்டிச்சேரியில் ஒரு வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு.
அந்த வீடு விழுந்ததுக்கு முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது இல்லை, அந்த மாதிரி கட்டுறதுக்கே முதல்ல அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அப்ரூவ்ட் வாங்கி அந்த மாதிரி கட்ட முடியாது. கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சயின்ஸும் மேத்தமெட்டிக்ஸும் சேர்ந்தது தான் ஒரு construction. So techno product wise science involve ஆயிருக்கும், ஒர்க் வைஸ் மேத்தமெட்டிக்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும். இந்த ஸ்பேஸ்க்கு இவ்வளோ ராடு இதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் ஒரு பில்டிங் போகணும். அதெல்லாம் பண்ணாங்களா அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க.
கடன் வாங்கி வட்டி கடன் வாங்கி இந்த மாதிரி வீட்டை கட்டி இன்னைக்கு இந்த கதியாக்கி விட்டா.
சாயில் டெஸ்ட்டை தவிர்த்து இந்த விவகாரத்தில் பில்டரோ அல்லது அந்த கட்டடத்தை கட்டினவங்களோ என்ன தவறு செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்?
ஃபஸ்ட்டு அவங்க ஒரு பில்டர்கிட்ட போனாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி தான். அவங்க பில்டர்கிட்ட போய் கட்டின மாதிரி எனக்கு தெரியல அதை பார்த்தவரைக்கும்.
இப்போ பேஸ்மெண்ட்டை பற்றி சொன்னீங்க, எட்டு அடி போட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்ததுன்னு. பொதுவாக இந்த மாதிரி ஒரு வாட்ரு நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்துக்கு என்ன மாதிரி பேஸ்மெண்ட் போடுவாங்க?
இல்லை, ஒரு நீர்நிலையிலேருந்து முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கே ஒரு இத்தனை இவ்வளோ அடிக்கு அப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்ற ஒரு ரூல் புக் இருக்கா?
அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா சட்டப்படி அவர் மேலே என்ன என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
கண்டிப்பாக அரெஸ்ட் தான். ஃபஸ்ட்டு அரெஸ்ட் தான். அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அது கோர்ட்டில் கேஸே நடக்கும்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கிரவுன் கிராஃப்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சிஇஓ திரு ஆனந்த் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார். அண்மையில் பாண்டிச்சேரியில் ஒரு வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. வாய்க்கால தூர்வாரும் போது நிறைய மண் எடுத்துட்டாங்க, அதனால தான் அது விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உங்கள் பார்வையில் அந்த வீடு விழுந்ததுக்கான காரணமாக என்ன நினைக்கிறீங்க?
அந்த வீடு விழுந்ததுக்கு முக்கியமான காரணமாக நான் நினைக்கிறது சாயில் டெஸ்ட். ஒரு பில்டிங் இப்போ வந்து நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறீங்க, பக்கத்துலலாம் அதே மாதிரி பில்டிங் இருக்குது, ஸ்டெபிலிட்டி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பக்கத்துலலாம் இல்லைன்னும் போது நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறதுக்கு அந்தளவுக்கு அவசியம் இல்லை. பட் எடுக்கிறது பெட்ரு. சாயில் டெஸ்ட் பண்ணணும். ஒரு இடத்துல எவ்வளோ கட்டணும், எந்த எத்தனை இப்போ ஹை ரைஸ் போகிறோம், ஜி ப்ளஸ் டூ த்ரீ போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாயில் டெஸ்ட் எடுத்துருக்கணும். அந்த இடத்துல கண்டிப்பாக அவங்க சாயில் டெஸ்ட் எடுத்து அது முறைப்படி கட்டாதது தான் மெயினான காரணமாக இருக்கும். இன்னொன்று, ஒரு யாரை வச்சு கட்டினாங்க, என்ன டெக் யா என்ன ஐடியாவில் கட்டினாங்க, என்ன பேஸ்மெண்ட் பண்ணாங்க. நம்ம பேஸ்மெண்ட்டு மொத்தமாக அவங்க சொல்கிறாங்க. இப்போ கூட ஒரு இன்டர்வியூவில் பார்த்தேன், அவங்க எட்டு அடி பள்ளம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது மொத்தமாகவே ஒரு கேல்குலேஷன். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சயின்ஸும் மேத்தமெட்டிக்ஸும் சேர்ந்தது தான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ Techno product wise science involve ஆயிருக்கும், ஒர்க் வைஸ் மேத்தமெட்டிக்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும். இந்த ஸ்பேஸ்க்கு இவ்வளோ ராடு இதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் ஒரு பில்டிங் போகணும். அதெல்லாம் பண்ணாங்களா அப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும். பட் அங்கே வந்து எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை இருக்குது, அதில் தான் போய் பில்டிங்கை விழுந்திருக்கு. ஸோ தண்ணிக்கு பக்கத்தில் கட்டுறாங்க அப்படின்னும் போது இன்னும் அதை கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கணும், அந்த இடத்துல எப்படி கட்டணுன்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த காவா தூர்வாரினாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட பேஸ்மெண்ட் லெவலோட அதிகமாக மண் எடுத்துருவாங்க. ஸோ அந்த பேஸ்மெண்ட் வீக் ஆகிருக்கும். அந்த பேஸ்மெண்ட் வீக் ஆனதுனால அது அப்படியே சாஞ்சிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மெயினான காரணம் அதுவாக தான் இருக்கும். ஃபவுண்டேஷன் எல்லாமே இருந்தாலும் ப்ளஸ் இதுவும் ஒரு மெயின் ரீசனாக இருக்கும்.
சாயில் டெஸ்ட்டை தவிர்த்து இந்த விவகாரத்தில் பில்டரோ அல்லது அந்த கட்டடத்தை கட்டினவங்களோ என்ன தவறு செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு அவங்க ஒரு பில்டர்கிட்ட போனாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி தான். அவங்க பில்டர்கிட்ட போய் கட்டின மாதிரி எனக்கு தெரியல. அதை பார்த்த வரைக்கும் அவங்களே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கொத்தனார் அந்த மாதிரி ஆட்கள் வேலை செய்கிறவங்கள வச்சு மெட்டீரியல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்து பண்ணியிருக்கிறதுக்கான சான்ஸ் தான் நிறைய இருக்குது. ஒரு பில்டர்கிட்ட போயிருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க வந்து அது அவங்களுக்கு சஜஷன் சொல்லியிருப்பாங்க, இங்கே இவ்வளோ தான் போகணும், இந்த ரைஸ் இவ்வளோ ஹைட் தான் ரைஸ் பண்ணணும், ப்ளஸ் இல்லைனா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பண்ணி எவ்வளோ ராட்ஸ் ப்ரொவைட் பண்ணணும், எவ்வளோ டெப்த்து போகணும், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு பில்டர் ஒரு பீரியட் பில்டர் கிட்ட போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன கொத்தனாரை வச்சு அவங்களே மெட்டீரியல் அவங்களே சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கொத்தனார்லாம் வச்சு வீடு கட்டும் போது சொல்லிடுவாங்க, அது போதுங்க, எயிட் எம்எம் ராடு போட்டால் போதும், டென் எம்எம் ராடு போட்டால் போதும், உங்களுக்கு காசு இல்லை, எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, செலவு பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லி மேனேஜ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை, அது வந்து ப்ராப்பராக அந்த இடத்துக்கு என்ன பண்ணணுன்றது ஒரு பில்டருக்கு ஒரு இன்ஜினியருக்கு தான் தெரியும். அந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டோட அட்வைஸ் இல்லாமல் பண்ணுறது தான் இதோட பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பேஸ்மெண்ட்டை பற்றி சொன்னீங்க, எட்டு அடி போட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்ததுன்னு. பொதுவாக இந்த மாதிரி ஒரு வாட்ரு நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்துக்கு என்ன மாதிரி பேஸ்மெண்ட் போடுவாங்க?
இல்லை, நீர்நிலையிலேருந்து முதல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கே ஒரு இத்தனை இவ்வளோ அடிக்கு அப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்ற ஒரு ரூல் புக் இருக்குது. அந்த ரூலு அது இல்லை, அதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கட்ட போகிற பில்டிங்கோட லென்த்து பிரெத் இருக்குது, அதோட அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கீழே ஃபவுண்டேஷன் போடுவோம். இப்போது இப்போது அவங்க எனக்கு தெரிஞ்சு நாலு கார்னரில் நாலு காலம் வச்சு சின்ன வீடு தானேன்னு சொல்லி ஸ்பேன் அதிகமான ஸ்பேனில் பண்ணியிருப்பாங்க. நம்ம பொதுவாக இந்த மாதிரி நீரோட கடல் கடல் பக்கத்தில் இருக்குது, இல்லை ஆறு பக்கத்தில் இருக்குன்னா அங்கன்னா நம்ம ஃபுல் ஃபவுண்டேஷன் ஃபுல்லாகவே இடத்த எர்த் ஒர்க் பண்ணி எடுத்துகிட்டு கீழேருந்து பேஸ்மெண்ட்லேருந்து வரது பெஸ்ட்டு. அப்போது வந்து உங்களுக்கு ஃப்ரேம் நல்லா சிட் உட்காந்துருக்கும், லோட் நல்லா எடுக்கும். இப்போது இவங்க பில்டிங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச்சில் இருக்குது, அகலம் ரொம்ப கம்மி, ஹைட்டு ஜாஸ்தி.
ம்.
ஸோ அதுக்கு லோடு ரொம்பவே பக்காவாக அது பேஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி பண்ணாங்களான்றது தெரியல, அதுதான் ரீசன்றதுல அங்கே கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் தெரியும். மேக்ஸிமம் ரீசன் இதாக இருக்கும். அங்கே ஆத்தோரம் இந்த பக்கம் தண்ணி, பேக்லேயும் கொஞ்சம் ஈரம். அவங்க சொல்கிறாங்க பின்னாடி ஏதோ புல்டோசர் வச்சு எடுத்தாங்க, எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் தண்ணி உள்ளே வந்துருச்சு. அப்போ தண்ணி உள்ளே வரக்கூடிய இடமா இருக்குது. அதை ஃபஸ்ட்டு அங்கே க ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த வீடு கட்டுறதுக்கு தகுதியான இடமா அங்கே இத்தனை ஃப்ளோர் போகலாமா, லோக்கல் பாடியில் அப்ரூவல் போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த அப்ரூவலே கொடுத்துருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் சைட்லேயே சொல்லுவாங்க இங்கே அவ்வளோ கட்ட முடியாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த சின்ன ஸ்லம் ஏரியா இல்லை நம்ம கன்சிஸ்டண்டான ஏரியாவில் அப்ரூவல்ஸ் தரது இல்லை, அவங்களா கட்டுறது தான். அந்த மாதிரி கட்டும் போது வர பிரச்சனைகள் இந்த மாதிரி வரது ஃபேஸ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆறு தான், கூவம் ஓடுது, அடையாறு ஓடுது. அங்கே பக்கத்துல எல்லாம் நம்ம பில்டிங் கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஜன நெருக்கடிக்கு வந்து ஒரு ஃப்ளோர்லாம் இல்லை, எல்லா இடத்துலையுமே அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துக்கு சென்னை முழுசாக மாறிக்கிட்டே வருது. அப்போ இந்த மாதிரி ஆத்தோரத்தில் வீடு கட்டுறவங்க எதெல்லாம் கவனிக்கணும்?
இல்லை, நீங்கள் சொல்கிற ஹை ரைஸ் பில்டிங் இப்போ நீங்கள் கூவாத்து பக்கத்துலேயே கட்டியிருக்காங்கன்னா அதுக்கா அதுக்கான இன்ஜினியரிங் மெத்தடே வேறு. அதுக்கு அவங்க போட்ட ஃபவுண்டேஷன்ஸ், அது ஃபஸ்ட்டு அந்த தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு பெரிய த தடுப்பு பண்ணுவோம். ஃபவுண்டே பள்ளத்தில் எடுத்து அதை ஃபுல்லாக தடுப்பு பண்ணுவாங்க, காங்கிரீட்டில் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய வேலை இருக்குது. இங்கே சாதாரணமாக ஒரு வீடு கட்டுற மாதிரி அங்கே ஆத்தோரத்தில் கட்டும் போது கட்ட மாட்டாங்க. அதுக்கு ஒரு மெத்தடே ச தனி. அது இப்போ வந்து ரெசிடென்ஷியல் பண்ணுறவங்க யாரும் ஃபாலோ பண்ண முடியாது அவ்வளோ ஹை ரைஸ்கில் பண்ணுறதுக்கு.
இல்லை, இப்போ சாதாரண குடியிருப்புகளே இப்போ நான் தனி மனிதனாக வீடு கட்டுறேன்னா கூட ஒரு மூணு ஃப்ளோர் வச்சு கட்டுறாங்க. கூவம் ஆற்று ஓரத்துலையோ இல்லை அடையாறு ஆற்று ஓரத்துலையோ இல்லை வடசென்னை பக்கமோ நம்ம போனோம்னா ஒரு மூணு மாடி வச்சு ரொம்ப ஈஸியாக கட்டிடுறாங்க. அந்த பேஸ்மெண்ட் செவரே கீழே வந்து அந்த கூவத்துக்குள்ளே ஒட்டி தான் இருக்குது, அந்த செவத்தை ஒட்டி தான் இருக்குது. அந்த மாதிரி கட்டுறவங்க என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன்?
இல்லை, அந்த மாதிரி கட்டுறதுக்கே முதல்ல அப்ரூவ் கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக அப்ரூவ் வாங்கி அந்த மாதிரி கட்ட முடியாது.
ம்
பெரிய பில்டிங்ஸ் பில்டிங் கட்டுறாங்கன்னா அதுக்கான செட் பேக் கொஞ்சம் இடம் விடுவாங்க. ப்ளஸ் ஃபவுண்டேஷன் சிஸ்டம் வேறு பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு.
ம்
நார் நார்மலாக ஒரு வீடு இண்டஸ்ட்ரி ஒரு ரெசிடென்ஷியல் ஹவுஸ் கட்டுறதுக்கு வந்து அந்த ஆற்று ஓரத்தில், ரயில்வே ட்ராக் ஓரத்தில், இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய என்ஓசிஸ் வாங்க வேண்டியது. இப்போ ரயில்வே ட்ராக் ஓரம்னா ரயில்வேஸில் போய் என்ஓசி வாங்குறதுக்கு, ஏன்னா அந்த வைப்ரேஷன் ப்ளஸ் அவங்களோட லேண்டு அவங்கள ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் கேப் வேணும். அந்த மாதிரி ரிவருக்கும் அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. அதை கரெக்டாக கைட்லைன் அவங்க என்ன கைட்லைன் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த மாதிரி கட்டுறதுக்கு அப்ரூவ்டு இல்லை. எனக்கு தெரிஞ்சு டெப் ஒட்டி ஒரு ஹை ரைஸ் பில்டிங் கட்டணும்னா பெரிய ப்ராப்ளம், பெரிய இன்ஜினியரிங்கோட வச்சு டெக்னிக்கலாக பண்ணாதான் உண்டு. இப்போ பிரிட்ஜஸ் கட்டுறோம், அதுக்குள்ளேயே கா பண்ணுறோம், அந்த மாதிரி இன்ஜினியரிங் பண்ணாதான் அது பண்ண முடியும், பாசிபிலிட்டி இருக்குது. நார்மலாக வந்து நம்ம ஆறு அடி பள்ளம் எடுத்தோம் காலம் போட்டோம் அப்படிலாம் கட்ட முடியாது.
மற்றபடி இந்த மாதிரி ஆத்தோரத்தில் வந்து ஒரு ஃப்ளோரு அல்லது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டிக்கலாமா?
கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிக்கலாம், பட் ஆனால் அது ரொம்ப பேஸ்மெண்ட் நம்ம நார்மலாக பண்ணலாம். ஒரு லாங் ஸ்பேனாக தான் எனக்கு தெரிஞ்சு பெட் பெஸ்ட்டு.
ம்
ரொம்ப ஷார்ட்டில் இப்படி ஹைட் போகிறது அந்த இடத்துலலாம் அட்வைசபிள் இல்லை.
இப்போ நீங்கள் பில்டரை பற்றி சொன்னீங்க, ஒரு நல்ல பில்டரை வச்சு கட்டியிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அந்த கட்டடத்தில் பிரச்சனை வருதுன்னா அதில் பில்டரோட பங்கு என்ன?
இப்போ பொதுவாக ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படி, இப்போ நம்ம எங்கள் சைடில் க்ரௌன் கிராஃப்டில் நாங்கள் ஒரு பில்டிங் கட்டுறோம்னா நாங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரல் வாரண்டியே ஒரு டென் இயர்ஸ் கொடுத்துருவோம். ஸ்ட்ரக்சரில் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நாங்கள் தான் அது போய் பண்ணுவோம். வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லா பில்டிங்லேயும் வரும். அது வராத அளவுக்கு நாங்கள் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் ஃபில்டர் பண்ணுறோம். அதையும் மீறி சின்ன சின்ன ஏர் கிராக்ஸ் வரலாம். இல்லைனா வாட்டர் டேங்க்கில் எங்கேயாவது நம்ம வாட்டர் டேங்க் ப்ளேஸ் பண்ணுற இடத்துல ஏதாவது டேமேஜ் ஆகி அதில் தண்ணி லீக் ஆகி உள்ள சீப்பேஜ் வரலாம். இதுதான் வந்து நிறைய பாசிபிலிட்டி. ஒரு பில்டிங்கில் வர வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் இதுதான் அதிகபட்சம் வரும். இதுக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம உடனே அதை ரெஃபி ரெட்டிஃபை பண்ணி தருவோம். நாங்கள் இப்போ கிளைண்ட்ஸ் எங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் வருது, நீங்கள் கட்டி கொடுத்தா அங்கே போய் உடனே ரெட்டிஃபை இது வரதுக்கான சான்சஸ் இருக்குது. வரவே வராதுன்னு நம்ம வந்து கேரண்டி சொல்ல முடியாது. சில சின்ன சான்ஸ் ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா, இப்போ இவங்க ஏதாவது ஒரு சின்ன ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ட்ரில் பண்ணுறாங்க, அது வாட்டர் டேங்க் டேமேஜ் ஆகுது, அதுலேருந்து தண்ணி லீக் ஆகுது, அந்த மாதிரி வந்து அந்த சின்ன பாசிபிலிட்டி இருக்குது. ஸ்ட்ரக்சர்லேயே பிரச்சனை வர்றதுக்கு ப்ரா பாசிபிலிட்டி இல்லை. கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் பண்ணால் பாசிபிலிட்டி இல்லை. அப்படி இருந்ததுன்னா க்ரௌன் கிராஃப்டில் நாங்கள் டென் இயர்ஸ் வரைக்கும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸ்ட்ரக்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வராதுக்கு வந்துச்சுன்னா.
இப்போ நீங்கள் பத்து வருஷம் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க. பொதுவாக எவ்வளோ, அஞ்சு வருஷமா அந்த பீரியடு?
இல்லை, அஞ்சு வருஷம் வந்து ப்ராப்ளம் வந்தால் இது லீகலி அது வந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் பில்டர் தான் சொல்ல பில்டர் தான் அதுக்கு பண்ணி தரணும்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதுக்கும் தாண்டி பத்து வருஷம் நாங்களே சொல்கிறோம். நீங்கள் பத்து வருஷம் வரைக்கும் உங்கள் பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் ஸ்ட்ரக்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நாங்கள் அது பண்ணி கொடுத்துருவோம். அதில் லீகலி சொல்கிறது ஒரு ஃபைவ் இயர்ஸ் சொல்கிறாங்க.
இப்போ அந்த ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா சட்டப்படி அவர் மேலே என்ன என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
கண்டிப்பாக அரெஸ்ட் தான்.
ம்.
ஃபஸ்ட்டு அரெஸ்ட் தான். அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அது கோர்ட்டில் கேஸே நடக்கும். அஞ்சு வருஷத்துக்குள்ளே வர்றதுக்கான சான்சஸ் நைன்டி நைன் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. ஏன்னா பக்காவான மெத்தடில் நம்ம ஒர்க் பண்ணோம்னா அஞ்சு வருஷத்துக்குள்ளே பில்டிங் இடிஞ்சு விழுறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
வீடுங்கிறது எல்லாருக்கும் கனவு. அநேகமாக இந்த விஷயத்துக்கு அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக வீடு கட்டுவாங்கன்னு நம்புவோம். பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.